அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேயருக்கான கேள்வி பதில் கூறுவோம். ஒரு நேயர் ரமேஷ் பழனியிலிருந்து என் பிள்ளை மருத்துவ படிப்பு படிப்பான ஜாதகம் அமைச்சிருக்கிறேன். இந்த நேயருக்கான ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம், கடக லக்கணத்தில் பத்தாம் இடம், பத்தாம் இடம் பத்தாம் அதிபதி, பத்தாம் இடத்தில் செவ்வாய் மேஷத்து மேஷத்தில் பத்தில் செவ்வாய் பலமாக அமைந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகவே ஒரு மருத்துவம் படிப்புக்கான முதல் கிரகம் முதல் கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக சுபத்துவம் பெற்றிருந்தால் அவர் கண்டிப்பாக மருத்துவர். இதில் அதேபோல் ஐந்தாம் இடத்தில் ஐந்தில் ஐந்தாம் இடத்தில் கேது அமைந்து குருவுடன் கேது அமைந்திருக்கிறார். ஆகவே ஐந்தாம் இடம் ஐந்து கூடிய கிரகம், ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் பெரும்பாலும் ஐந்தாம் இடம் மருத்துவத்துக்கான படிப்புக்கான மேல் படிப்பு, ஆகவே கல்லூரி படிப்பு, இவர் கண்டிப்பாக மருத்துவம் படிப்பார். கேது ரசாயனம் மருத்துவம் சம்பந்தப்பட்டுள்ள ஒரு கிரகம். ஆகவே குருவுடன் கேது அமையப்பெற்று குரு பார்வை பத்தாம் இடத்தில் மேஷத்தில் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கிறது. ஆகவே குரு பார்வை செவ்வாய்க்கு கிடைத்து சம்பந்தப்பட்டிருந்தால் பத்தாம் இடத்தில் செவ்வாய் தொழில் ஸ்தானம் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் இவர் கண்டிப்பாக மருத்துவ தொழில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மருத்துவ படிப்புக்கான ஜாதகம். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று மேஷத்தில் அமைந்திருந்து பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று மேஷத்தில் அமைந்திருந்து குருவுடன் தொடர்பு இருந்தால் இவர் பர்ஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மருத்துவர், இதில் சந்தேகமே இல்லை. ஆகவே இந்த நேயர் கேட்டிருக்கிறது, உங்கள் பிள்ளை கண்டிப்பாக நீட்டில் பாஸ் பண்ணி மருத்துவருக்கான படிப்பு தான் படிப்பார், வேறு எதுவுமே சந்தேகமே இல்லை. அதே போல் குரு திசை வரப்போகிறது, வரப்போகிற குரு திசையில் குரு பார்வை இருக்கிறதுனால அதான் பத்தாம் இடத்தில் செவ்வாய், செவ்வாய் தான் மருத்துவ படிப்புக்கான முக்கியமான முதல் கிரகம். ஆகவே செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே பத்தாம் இடத்துல கண்டிப்பாக நிறைய ஜாதகங்களும் அதில் மருத்துவருக்கான அமைப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இவர் மருத்துவர், இதில் ஒரு சந்தேகம் எதுவும் இல்லை. இதுதான் இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த நபர் மருத்துவர் படிப்பார். குரு குருவோட தொடர்பு செவ்வாய்க்கு கிடைக்கணும், பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். அதே போல் சுபத்துவம் பெற்று பலமாக ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் செவ்வாய் கண்டிப்பாக இவர் மருத்துவர். நன்றி, வணக்கம்.